வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். சர்வதேச போதை ஒழிப்பு தடுப்பு தினத்தையொட்டி காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் அறிவிப்பு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட 5 காவல் உயர் அதிகாரிகளுக்கு பதக்கம் அறிவிப்பு. மேற்கு வங்கத்தில் 2 சரக்கு ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. சிக்னலை மீறி நிற்காமல் சென்றதே விபத்துக்கு காரணம் என தென்கிழக்கு ரயில்வே விளக்கம். 2 நாள் அரசு முறை பயணமாக எகிப்து சென்றடைந்தார் பிரதமர் மோடி. ஒத்துழைப்பு எரிசக்தி பாதுகாப்பு குறித்து எகிப்து நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் ஆலோசனை. முன்னாள் பிரதமர் VP Singh பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. இடஒதுக்கீடு நமது உரிமை என்பதை வலியுறுத்தி நம்மை தைரியப்படுத்தியவர் என ட்விட்டரில் பதிவு. +1 பொதுத் தேர்வில் எந்த மாற்றமும் இல்லை, வழக்கம் போல் நடைபெறும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திட்டவட்டம். போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கையில் சிறப்பாக பணியாற்றிய 5 காவலர்களுக்கு 2023ஆம் ஆண்டுக்கான முதலமைச்சர் பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சட்டப்பேரவையில் உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை மானிய கோரிக்கைகளின் போது சமூகத்தில் போதைப் பொருளை ஒழிப்பதற்காக கடுமையாகவும் உண்மையாகவும் உழைக்கும் அதிகாரிகள் மற்றும் காவலர்களை ஊக்குவிக்க முதலமைச்சரின் பதக்கம் புதிதாக வழங்கப்படும் என முதலமைச்சர் அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக காவல்துறை தலைமை இயக்குநரின் பரிந்துரைக்கு ஏற்ப கீழ்கண்ட காவல் அதிகாரிகள் முதலமைச்சர் பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன், தேனி மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் டோங்கோ பிரவீன் உமேஷ், சேலம் காவல் துணை கண்காணிப்பாளர் குணசேகரன் மற்றும் நாமக்கல் மாவட்டம் காவல் சார்பு ஆய்வாளர் முருகன், முதல்நிலை காவலர் குமார் உள்ளிட்டோருக்கு முதலமைச்சர் பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கம் மாநிலம் பன்குரா பகுதியில் 2 சரக்கு ரயில்கள் ஒன்றின் மீது ஒன்று மோதியதில் 12 பெட்டிகள் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. ஒண்டா ரயில் நிலையத்தில் 2 சரக்கு ரயில்கள் மோதிக்கொண்டதில் 12 பெட்டிகள் தடம் புரண்டன. இந்த விபத்தின் காரணமாக சுரக்பூர் பங்குரா ஹாத்ரா வழித்தடத்தில் ரயில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த விபத்தில் ஒரு ரயில் ஓட்டுநருக்கு மட்டும் லேசான காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ரயில் பெட்டிகளை மீட்டு பாதையை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. 2 ரயில்களும் காலியாக இருந்ததால் பெரிய சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒத்துழைப்பு எரிசக்தி பாதுகாப்பு குறித்து எகிப்து நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார். அமெரிக்காவில் தனது பயணத்தை முடித்துக் கொண்ட பிரதமர் 2 நாள் பயணமாக எகிப்து நாட்டிற்கு புறப்பட்டு சென்றுள்ளார்.
இது தொடர்பாக இந்திய பிரதமர் அலுவலகம் வெளியிடப்பட்டுள்ள ட்விட்டர் பதிவில், பிரதமர் மோடி மற்றும் ஹசன் ஹாலம் ஹோல்டிங் கம்பெனியின் தலைமை நிர்வாக அதிகாரி ஹசன் ஹாலம் ஆகியோர் பொருளாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பு மற்றும் கட்டுமானம் போன்ற துறைகளில் நெருக்கமான ஒத்துழைப்பை உருவாக்குதல் தொடர்பான விஷயங்களை விவாதம் மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளது. இதேபோல் எகிப்தின் பிரபல யோகா பயிற்சியாளர்கள் மற்றும் ரிம் சபக் மற்றும் நாடா ஹடல் ஆகியோர் கெய்ரோவில் பிரதமர் மோடியை சந்தித்தனர். யோகாவை பிரபலப்படுத்துவதற்கான அவர்களின் அர்ப்பணிப்புக்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் VP Singh பிறந்தநாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். மறைந்த முன்னாள் பிரதமர் VP Singh 1931ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி உத்தரப்பிரதேச மாநிலம் பிரக்யாராஜரில் பிறந்தார். இவர் கடந்த 2008ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தார். இதனிடையே இன்று அவருக்கு 92வது பிறந்த நாள். இதனையொட்டி தலைவர்கள் பலரும் அவரை நினைவு கூர்ந்து வருகின்றனர். இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பதிவில், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினரை மேம்படுத்துவதில் உறுதியாக இருந்தவருக்கு வீர வணக்கம் என்றும், சமூக நீதிக்காக அச்சமின்றி போராடி இடஒதுக்கீடு நமது உரிமை என்பதை வலியுறுத்த அனைவரையும் தைரியப்படுத்தியவர் எனவும் குறிப்பிட்டுள்ளார். +1 பொதுத் தேர்வில் எந்த மாற்றமும் இல்லை, வழக்கம் போல் தேர்வு நடைபெறும் என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். ஆசிரியர் சங்கங்கள் +1 பொதுத் தேர்வால் மாணவர்களின் சுமை அதிகரிப்பதாக தொடர்ச்சியாக கோரிக்கைகளை வைத்து வந்த நிலையில் இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆசிரியர் சங்கங்கள் +1 பொதுத் தேர்வால் மாணவர்களின் சுமை அதிகரிப்பதாக தொடர்ச்சியாக கோரிக்கைகளை வைத்து வந்த நிலையில் இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. 10 மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற இக்கூட்டத்தில் தொடக்க கல்வி, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி மற்றும் தேர்வுத்துறை சங்கங்களை சேர்ந்த 74 சங்கங்கள் தங்களின் கருத்துக்களையும் கோரிக்கைகளையும் முன்வைத்தனர். ஆலோசனைக் கூட்டம் முடிவடைந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர் அன்பில் மகேஷ், +1 பொதுத் தேர்வில் எந்த மாற்றமும் இல்லை, வழக்கம் போல் நடைபெறும் என தெரிவித்தார். ஜூலை 1ஆம் தேதி பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என முன்னாள் முதல்வர் ஓ. பன்னீர்செல்வம் அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பில், அதிமுக தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் அனைத்திந்திய அதிமுக அரசியல் ஆலோசகர் பண்ருட்டி ராமச்சந்திரன் தலைமையில் சென்னை எக்மோர் பாந்தியன் சாலையில் உள்ள தனியார் ஹோட்டலில் வரும் 1ஆம் தேதி காலை நடைபெறும் என தெரிவித்துள்ளார். திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஜனவரி மாதம் திறக்கப்படும் என்று அமைச்சர் KN Nehru தெரிவித்துள்ளார். திருச்சியில் எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் சிறப்பு மருத்துவ முகாமை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru துவங்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து பஞ்சப்பூரில் கட்டப்பட்டு வரும் ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், பஞ்சப்பூரில் 10 ஏக்கரில் IT park வர உள்ளதாக தெரிவித்தார். திருச்சியில் மெட்ரோ ரயில் அமைக்க ஆய்வு நடைபெறுவதாக தெரிவித்த அவர், பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் ஜனவரி மாதம் திறக்கப்படும் என தெரிவித்தார்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த பேருந்து நிலையம் இது ஆரம்பிக்கிறது கிட்டத்தட்ட 380 கோடி ரூபாய் செலவில் இது பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ட்ரக் டெர்மினல் ஒன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்ததாக நம்முடைய மார்க்கெட் ஒன்று வருவதற்காக அந்த பணியும் அதற்கான திட்ட அறிக்கைகள், விரிவான திட்ட அறிக்கைகள் தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பெரிய அளவில் market, wholesale market and retail market கொண்டு வருவதற்கு அந்த பணி. அதே நேரத்தில் நம்முடைய குடமுருட்டியிலிருந்து இந்த கோரையாறு கரை வழியாக குடமுருட்டியிலிருந்து பஞ்சப்பூர் வரை சிமெண்ட் சாலை ஒரு பக்கம் போடுவதற்காக அதுக்காக விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு பணத்திற்காக ஏஜென்சி ஃபண்டு இது கிரியேட் பண்ணுவதற்காக காத்திருக்கிறது. எனவே இந்த பணி இந்த இடத்துல பார்த்தால் இங்கே பார்த்தால் இங்கே பக்கம் IT park.
மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிக்கான முதலமைச்சர் கோப்பை 2023 தொடக்க விழாவை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் 30ஆம் தேதி தொடங்கி வைக்க உள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிக்கையில், முதலமைச்சர் கோப்பை 2023 மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் தொடக்க விழா 2023 ஜூன் மாதம் 30ஆம் தேதி சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற உள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்த விழாவினை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைக்க உள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பறவை இனங்களை பாதுகாக்க மாநில பறவை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை செயலாளர் அரசாணை வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக இறையன்பு வெளியிட்டுள்ள அரசாணையில், பறவைகள் இனங்களை பாதுகாப்பதை மேலும் பலப்படுத்துவதற்கு மாநில பறவை ஆணையத்தை அமைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி அனைத்து பறவைகள் சரணாலயத்தில் பறவைகள் கூடு கட்டுவதற்கு வசதியும் முன்னேற்றமும் பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் ஒருங்கிணைந்த மேலாண்மை திட்டம் தயாரிக்க வேண்டும் என்றும், தமிழ்நாட்டில் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பறவைகள் வசிக்கும் இடங்களுக்கான வரைபடங்களை தயாரிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பறவைகள் சரணாலயத்தை புதுப்பிக்கும் பணிகள் மற்றும் மறு ஆய்வு செய்தல் பணிகளுக்காக உள்ளூர் மக்களுக்கு பயிற்சி அளித்து பயன்படுத்திக் கொள்வது போன்ற பணிகளை இந்த ஆணையம் மேற்கொள்ளும் என்றும் அதில் குறிப்பிட்டுள்ளார். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வடமேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதை ஒட்டிய வடக்கு ஒடிசா மேற்கு வங்க கடலோர பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து 3 நாட்களில் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர வாய்ப்புள்ளதால் ஒடிசாவில் கனமழை பெய்யும் என்பதால் கடற்கரை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கியோஞ்சர், சுந்தர்கர், தியோகர், அங்குல், பவுத், சாம்பல்பூர், சோனோபூர், பர்கர், ஜார்ஜ்குடா மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதேபோல் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று முதல் அடுத்த 5 நாட்கள் மிதமான கனமழை தொடரும் என அறிவித்துள்ளது. வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த சாராங்கால் வனப்பகுதியை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வன அலுவலர் ஆய்வு செய்தனர். பேரணாம்பட்டு அடுத்த சாராங்கல் வனப்பகுதியில் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் மற்றும் மாவட்ட வன அலுவலர் விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு கூட்டம் நடத்தி பாதிப்பு ஏற்பட்டுள்ள வன நிலங்களை ஆய்வு செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் வனவிலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் நுழைவதை தடுக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள துறை சார்ந்த நிபுணர்களிடம் அறிவுறுத்தலின்படி யானை விவசாய நிலங்களுக்குள் நுழைவதை முற்றிலும் தடுக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.
இந்த பகுதிக்கு அந்த வனவிலங்குகள் வேளாண் விளைநிலத்துக்குள்ளே வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்னலாம் நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறத இன்றைக்கி வந்து நாங்கள் பேசியிருக்கிறோம். இன்னும் நிபுணர்கள்ட்ட கருத்தை கேட்டு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, இந்த பகுதியில் வேளாண் விளைநிலங்களுக்குள்ள யானைகள் ஊடுருவதை தடுப்பதற்கு உண்டான ஏரியா ஸ்பெசிஃபிக் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது இது கண்டிப்பாக இங்கே தேவை. ஆகவே அதை நாங்கள் வந்து செய்யறதுக்கு முடிவெடுத்திருக்கிறோம். அதை கட்டாயமாக அதை வந்து வனத்துறை அலுவலர்களோட்ட நாங்கள் பேசிட்டு என்னென்னலாம் இன்டர்வென்ஷன்ஸ் கொண்டு வரணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து மனிதன் அப்புறம் விலங்குகள் இந்த மோதல் இல்லாமல் தவிர்க்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை என்னவோ அது அரசின் சார்பாக செய்து கொடுக்கப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
G20 தலைமையை இந்தியா ஏற்றது பெருமையாக உள்ளதாக ஒன்றிய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே தெரிவித்துள்ளார். வேலூரில் நேஷனல் கிறிஸ்டியன் கவுன்சில் தமிழ்நாடு சார்பில் மாபெரும் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஒன்றிய சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறை இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே கலந்து கொண்டு சமூக ஆர்வலர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட 69 நபர்களுக்கு விருதுகளை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மணிப்பூர் கலவரத்திற்கு குறிப்பிட்ட பிரிவினரை நீதிமன்றம் பழங்குடியினராக அறிவித்ததுதான் காரணம் என கூறினார். ராணிப்பேட்டையில் முதல்வர் விளையாட்டுக் கோப்பைக்கான பரிசளிப்பு விழாவில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆட்சியர் கூட்டரங்கில் மாவட்ட அளவில் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர் மற்றும் வீராங்கனைகள் குதிரையாட்டம், சிலம்பாட்டம், புலியாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பரதநாட்டியம் போன்ற தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளை செய்து காட்டினார்கள். இதில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி கலந்து கொண்டு மாவட்ட அளவில் முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைத்து அரசு பள்ளி பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்.
விழுப்புரம் சட்டமன்ற அலுவலகத்தில் அரசு இ-சேவை மையத்தினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். தமிழகத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திலும் இ-சேவை மையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்த நிலையில் விழுப்புரம் சட்டமன்ற அலுவலகத்தில் அரசு இ-சேவை மையத்தினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அமைச்சர் பொன்முடி அவர்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து இ-சேவை மையத்தில் பதிவு செய்த பொதுமக்களுக்கு ரசீதை அமைச்சர் பொன்முடி வழங்கினார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பெய்த கனமழையினால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். புதுக்கோட்டை நகர பகுதிகளில் ஒரு மணி நேரமாக கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கி நின்றது. தொடர்ந்து வெயில் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்த நிலையில் தற்போது பெய்துள்ள கனமழையால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் 15 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வாலிபரை காவல்துறையினர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆம்பூர் கம்பிக்கொள்ளை பகுதியைச் சேர்ந்த திலீப்குமார் என்பவருக்கு 2 ஆண்டுகளுக்கு முன்னரே திருமணமான நிலையில் அதே பகுதியில் தனியார் தொழிற்சாலையில் பணிபுரிந்து வரும் 15 வயது சிறுமியிடம் நெருங்கி பழகி வந்துள்ளார். மேலும் அவரை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தைகள் கூறி கர்ப்பமாக்கியுள்ளார். இதையடுத்து சிறுமி 6 மாதம் கர்ப்பமாக இருப்பதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர்கள் இது குறித்து ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் காவல்துறையினர் திலீப்குமாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு போதைப் பொருள் குறித்த விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தப்பட்டது. மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி ஆகியவற்றை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் நிஷா தொடங்கி வைத்தார். போட்டியில் 132 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று போதைப் பொருளுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைத்தனர். பின்னர் போட்டிகளில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகளுக்கு காவல்துறை சார்பில் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் அரசு மருத்துவமனை முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அரசு மருத்துவமனை நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அரசு மருத்துவமனைகளுக்கு அதிக அளவு வரும் நோயாளிகளுக்கு ஏதுவாக மருத்துவர்களை அதிகப்படுத்த வேண்டும், அவசர சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளை தனியார் மருத்துவமனைக்கு மடைமாற்றும் செயலை தடுத்து நிறுத்த வேண்டும் என பல்வேறு கோஷங்களை எழுப்பினர்.
மடத்துக்குளம் ஆகிய 2 தாலுகாக்களினுடைய தலைமை மருத்துவமனையாக செயல்படக்கூடிய இந்த உடுமலைப்பேட்டை அரசு மருத்துவமனையில் கடுமையான இட நெருக்கடி என்பது இருக்கிறது.
இந்த மருத்துவமனையில நோயாளிகள் படுக்க வைப்பதற்கு இடமில்லாமல் பாய் விரித்து கீழே படுக்க வைக்கிறார்கள். அந்த அவல போக்கை போக்க நகராட்சிக்கு சொந்தமாக அரசு மருத்துவமனை அருகில் இருக்கக்கூடிய மணமகிழ் மன்றத்தினுடைய இடத்தை கைப்பற்றி அரசு மருத்துவமனையை விரிவாக்கம் செய்ய வேண்டும். அதே போல CT scan, MRI scan, ultrasound scan போன்ற ஸ்கேன் வசதி மருத்துவமனைக்கு செய்து தர வேண்டும். அதே போல இந்த மருத்துவமனையில் நரம்பியல், மூளை நரம்பியல் மருத்துவர்கள் இல்லாமல் இருக்கிறது, தோல் மருத்துவர்கள் இல்லாமல் இருக்கிறது, பல் மருத்துவர் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே அந்த மருத்துவ பற்றாக்குறையை, அரசு மருத்துவர்களுடைய பற்றாக்குறையை கூடுதலாக இங்கே நியமிக்க வேண்டும், மருத்துவர்கள் நியமிக்க வேண்டும்.
திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் மாவட்ட பாரம்பரிய ஐக்கிய மீனவர் சங்க கூட்டம் நடைபெற்றது. செயலாளர் வழக்கறிஞர் துரை மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கடலோர மேலாண்மை திட்ட வரைவு வரைபடத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள கடல் மற்றும் ஏரியில் மீனவர்கள் மீன்பிடிக்கும் இடங்களை பதிவு செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே அமராவதி வனப்பகுதியில் 12,800 கிலோகிராம் சந்தன கட்டைகளை கடத்தி வந்த கேரளாவை சார்ந்த 3 பேரை வனத்துறையினர் கைது செய்தனர். மஞ்சம்பட்டி பகுதியில் வனத்துறையினர் சிறப்பு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போது அரளிப்பாறை பகுதியில் சந்தனக்கட்டை கடத்தி வந்த கேரளா காந்தலூரைச் சேர்ந்த மயில்சாமி, பால்ராஜ், சக்திவேல் 3 பேரை வனத்துறையினர் சுற்றி வளைத்து பிடித்தனர். அவர்களிடம் இருந்து 12,800 கிலோகிராம் சந்தனக்கட்டை பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைத்தனர். விரைவில் தங்கள் கூட்டணியில் புதிய கட்சிகள் இணைய உள்ளதாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். மதுரையில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தென் மாவட்ட தலைவர்களுடனான ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் தலைமையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் தமிழகத்தில் அதிமுக தலைமையில் தேர்தலை சந்திக்க உள்ளதாக தெரிவித்தார். பாட்னாவில் நடந்த எதிர்க்கட்சிகள் கூட்டம் முரண்பாட்டின் முழு வடிவமாகும் எனவும் ஜி.கே. வாசன் விமர்சித்துள்ளார்.
இந்தியாவில் உள்ள சில எதிர்க்கட்சிகள் நேற்றைய தினம் பீகார் தலைநகரம் பாட்னாவிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையிலான மத்திய அரசை தேர்தலிலே வீழ்த்த வேண்டும் என்ற நப்பாசையிலே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த கூட்டத்தை பொறுத்தவரை முடிவில்லா தொடர்கதையாகவே இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழகத்தை பொறுத்தவரையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி, மத்தியில் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி மற்றும் ஒத்த கருத்துடைய கட்சிகள் ஒன்று சேர்ந்து வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே பெரும்பாலான இடங்களிலே எங்களது கூட்டணி வெல்லக்கூடிய நிலை ஏற்படும்.
இரவு தனியாக பயணிக்கும் பெண்களை அழைத்து செல்ல ரோந்து வாகனத்தின் புதிய திட்டத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜனின் மனைவி வரவேற்பு அளித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள மெட்ராஸ் ரேஸ் கிளப்பில் ரோட்டரி சங்கத்தின் முன்னாள் கவர்னர் ரேகா செட்டியை நினைவுகூரும் வகையில் விருதுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ரோட்டரி விருது வழங்கும் குழுவின் நிர்வாக இயக்குநர்கள் புவனா ராஜேந்திரன் மற்றும் வித்யா ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னாள் அதிமுக அமைச்சருமான மாஃபா பாண்டியராஜனின் மனைவி லதா பாண்டியராஜனுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த லதா பாண்டியராஜன், பெண்கள் தனியாக பயணிக்கும் போது பாதுகாப்பு குறைவு என நினைத்து காவல்துறை இந்த உதவி எண்கள் அறிவித்திருப்பதை வரவேற்பதாக தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் மாற்றுத்திறன் கொண்ட கலைஞர்களால் வரையப்பட்ட ஓவியங்களின் சிறப்பு கண்காட்சி நடைபெற்றது. ஓவிய கண்காட்சியினை நல்லி குப்புசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து ஓவியங்களை பார்வையிட்டார். மாற்றுத்திறன் கொண்ட சிறப்பு கலைஞர்களால் வரையப்பட்ட பல்வேறு ஓவியங்கள் இந்த கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டன. இந்த ஓவிய கண்காட்சியினை ஏராளமான பார்வையாளர்கள் பார்வையிட்டு மாற்றுத்திறன் கொண்ட சிறப்பு கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த ஓவிய கண்காட்சியில் மாற்றுத்திறன் கொண்ட ஓவிய கலைஞர் தனது படைப்பினை பார்வையாளர்கள் மத்தியில் வரைந்து காட்சிப்படுத்தினார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு செச்சன் தலைவர் ஆதரவு அளித்துள்ளார். இது பற்றி டெலிகிராமில் கதிரோவ் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில், ரஷ்ய படையினர் தொடர்ந்து உறுதியாக இருக்க வேண்டும் என வலியுறுத்தியதுடன் எந்தவித கோபமூட்டும் செயல்களுக்கும் இரையாகாமல் தவிர்த்திடல் வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். பிரிகோச்சின் உடன் கூட்டணியாக செயல்பட்டவர் என இதற்கு முன்பு கருதப்பட்ட கதிரோவ் புதினின் நம்பிக்கைக்குரிய ஆதரவாளராகவும் உள்ளதாக தெரிவித்தார். இந்தியாவில் உள்ள ஆப்பிள் ஸ்டோரில் ஆப்பிள் தனது சிறப்பு தள்ளுபடி திட்டமான பேக் டு யூனிவர்சிட்டி திட்டத்தை தொடங்கியுள்ளது. பேக் டு யூனிவர்சிட்டி திட்டத்தின் கீழ் பல்கலைக்கழகத்தில் பயிலும் மாணவர்களும் ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்களும் குறைந்த விலையில் ஆப்பிள் சாதனங்களை ஐபேட் மற்றும் மேப்புகளை வாங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் வரை நடைமுறையில் இருக்கும் என்பதால் மாணவர்கள் ஆப்பிள் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அல்லது ஆப்பிள் ஸ்டோர்களில் வாங்கிக் கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். சர்வதேச போதை ஒழிப்பு தடுப்பு தினத்தையொட்டி காவலர்களுக்கு முதலமைச்சர் பதக்கம் அறிவிப்பு. மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட 5 காவல் உயர் அதிகாரிகளுக்கு பதக்கம் அறிவிப்பு. மேற்கு வங்கத்தில் 2 சரக்கு ரயில்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து. சிக்னலை மீறி நிற்காமல் சென்றதே விபத்துக்கு காரணம் என தென்கிழக்கு ரயில்வே விளக்கம். 2 நாள் அரசு முறை பயணமாக எகிப்து சென்றடைந்தார் பிரதமர் மோடி. ஒத்துழைப்பு, எரிசக்தி பாதுகாப்பு குறித்து எகிப்து நாட்டு தலைவர்களுடன் பிரதமர் ஆலோசனை. முன்னாள் பிரதமர் VP Singh பிறந்த நாளையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து. இடஒதுக்கீடு நமது உரிமை என்பதை வலியுறுத்தி நம்மை தைரியப்படுத்தியவர் என ட்விட்டரில் பதிவு.
+1 பொதுத் தேர்வில் எந்த மாற்றமும் இல்லை, வழக்கம் போல் நடைபெறும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் திட்டவட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள மதிமுகம் பிரைம் யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.